கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா மேலே வந்து கார்த்திக் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க பாடுறதை பற்றி. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. தீபா வந்து ரூமில் வந்து தனியாக இருக்கிறப்ப வந்து ஃபீல் பண்ணி லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து நம் மேலே வந்து கையை வச்சுக்கிட்டு பெட்டில் இருந்தது, அப்புறம் ரொமான்டிக்காக வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக கார்த்தி வந்து என்ட்ரி ஆகிறாங்க. என்ட்ரி ஆனோன்னா வந்து என்ன தீபா தனியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க என்ன அப்படின்னா, வேறு யாரை பற்றி ஃபீல் பண்ணுவேன், உங்களை பற்றி தான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னோடனே, கேட்கல தீபா சத்தமாக சொல்லுங்கள் அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், எப்படி கேட்கும், ஹஸ்பண்டை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னை பற்றி நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்களா அப்படின்னோடனே, அதெல்லாம் நினைப்பேன், நீங்கள் ஒரு பாராட்டு கூட பாட மாட்டேறீங்களே என்னை பற்றி அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணீங்க தீபா, நான் கூட எதிர்பார்க்கல, உங்ககிட்ட பேசுகிறப்ப பார்த்து ஜாக்கிரதையாக பண்ணணும், ஏன் சார் இவ்வளோ கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் தாடியில் கை வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அந்த மேனரிசம் நல்லா இருக்குங்கிறனால தானே சார் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சார் கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் எங்கே கிண்டல் பண்ணுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, நீங்கள் என்ன மாதிரி பண்ணுவீங்களா சார், அதெல்லாம் பண்ண மாட்டீங்கல்ல அப்படின்னோடனே தீபா, என்ன மேனரிசம் பண்ணுறது, என்ன எனக்கெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண சான்ஸ் கிடச்சிச்சின்னா வேறு லெவலில் பண்ணுவேன் தெரியுமா உங்களை மாதிரியே அப்படின்னோடனே, என்ன பண்ணுவீங்க, நான் நீங்கள் கொஞ்சம் நெஞ்ச சேட்டையாக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, சார் என்ன சார் சேட்டை பண்ணுறாங்கிறீங்க, நான் ஒன்றும் சேட்டையும் பண்ணலை, ஏன் நான் தூங்கிட்டு இருக்கப்ப என் காதுகிட்ட வந்து டே கார்த்தி இப்படிலாம் கூப்பிட்றீங்களே அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னோடனே தீபா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி விடுங்க விடுங்க அப்படின்ட்டு கார்த்தி வந்து சின்சியராக ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பல்லவிக்கு. இங்கே தீபா கையில் ஃபோன் இல்லாதனால மீனாட்சி கிட்டே இருக்கிறனால ஃபோனே எடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு. யாருக்கு சார் இவ்வளோ பதட்டமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை பல்லவிக்கு தான் கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆஹா பல்லவி ஃபோன் அக்கா கிட்டே இருக்கே, எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்னு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக அவங்க வந்து எடுப்பாங்க. ஃபோன் வந்து மேபி வேறு ஏதாவது வேலையில் கூட மிஸ் பண்ணாமல் விட்டுருப்பாங்க உங்கள் நம்பரை, அவங்க நிச்சயமாக கூப்பிடுவாங்க அப்படின்னோடனே, சரி உங்களுக்கு சாப்பாடு நான் சொல்லிட்டேன், அங்கே சாப்பாடு நல்லா இல்லைன்னு வீட்டு இங்கேயே வந்துருச்சு பாருங்கள், இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. மறுபடி கால் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஒரு வேளை என்னை அவாய்ட் பண்ணுறாங்க போல் அப்படின்னு நினைக்கிறாங்க போல் கார்த்தி. இல்லை சார் அப்படிலாம் இருக்க வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, நிச்சயமாக அவங்க உங்கள் கால் வந்துருது தெரிஞ்சால் பேசுவாங்க அப்படின்னோடனே கரெக்டாக வந்து மீனாட்சி வந்து ஃபோனை பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னா ஆஹா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காப்லையே அப்படின்னு ரூமுக்கு வந்துடுறாங்க. ரூமுக்கு வந்தோடனே கார்த்தி ஃபோன் பண்ணுறப்ப ஃபோனை வந்து சைலண்ட்டில் வச்சுட்டு பேசுகிறாங்க. அட்டன் பண்ணவே மாட்டேறாங்களே, கட் பண்ணுற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்கிறப்பல கார்த்தி, தீபா வா அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் உதவி சரியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம மீனாட்சி. எனக்கு இடுப்பு வலியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தைலம் மட்டும் கொடுன்னோன்னே கையலம்பிட்டு சாப்பிட ஒரு நிமிஷம் சார் பார்த்துட்டு வந்துடுறேன்னு, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்கன்னொன்னே அவசர அவசரமாக ஃபோனை எடுத்துகிட்டு வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம தீபா. கார்த்திகிட்ட வந்து என்ன சார் நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் ஒரு ரொம்ப அர்ஜென்ட்டாக அப்படின்னோடனே, ஆமாம் என் கம்பெனிக்காக இன்னொரு தடவை பாடணும்னு சொன்னீங்கல்ல, வேறு வழி இல்லாமல் தான் கூப்பிட்றேன், அந்த கம்பெனிக்காரங்க உங்கள் வாய்ஸ் தான் வேணும்னு சொல்கிறதுனால பாடிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நான் வந்து பாடுறேன், என் வாய்ஸ் வந்து நிச்சயமாக உங்கள் கம்பெனிக்காக மட்டும்தான் பாடுவேன், வேறு எந்த கம்பெனிக்கு பாட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, சிதம்பரம் கூட வந்து என்கிட்ட கேட்டிருந்தாப்புல அப்படின்னோடனே, அப்படிங்களா சார், ஆமாம் சார், என்கிட்டையும் கேட்டிருந்தாங்க தான், நான் தான் பாட முடியாது, உங்கள் கம்பெனிக்கு மட்டும்தான் பாடுவேன்னு சொல்லிட்டேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி பல்லவி, நான் எதிர்பார்க்கவே இல்லை, உங்ககிட்ட தயங்கி தயங்கி நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் என் கம்பெனிக்கு மட்டும் பாடினா பத்தாது, நீங்கள் உலகம் பூரா வந்து உங்கள் எல்லா கம்பெனிக்கும் நீங்கள் பாடி பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னோடனே, இல்லை சார், நான் இப்போதைக்கு உங்கள் கம்பெனி மட்டும் பாடுறேன், எனக்கு பிரச்சனை இந்த சூழ்நிலையெல்லாம் சமாளித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நிச்சயமாக வெளில வந்து என் முகத்தை எண்ணி காட்ட முடியும்னு நினைக்கிறேனோ அன்றைக்கி நான் மற்ற கம்பெனி எல்லாத்துக்கும் பாடுறேன் அப்படின்னோடனே, சீக்கிரம் மற்ற கம்பெனிக்கும் நீங்கள் பாடுவீங்க, அது ரொம்ப தூரத்தில் இல்லை அப்படின்னோடனே, சரிங்க சார், ஆமாம் நீங்கள் சிதம்பரத்தை நினச்சி எதுவும் பயப்படாதீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரிங்க சார்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன தீபா நீ வந்து சிதம்பரம் விஷயத்தெல்லாம் சொல்லிட்ட அப்படின்னோடனே, ஆமாம் இதே மாதிரி வந்து என்னோடய பாட்டு ரகசியத்தையும் சொல்லிட்டேன்னா நான் தான் பல்லவின்னு நிம்மதியாக இருப்பேன்ல அப்படின்னோடனே, சரி கார்த்தி தேடுவான் ரூமுக்கு போ அப்படின்னோடனே, என்ன அன்றைக்கி உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னா, சின்னதாக தைலம் தடவியாச்சு சரியாக போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னொன்னே உட்காருங்க அப்படின்னோடனே பெட்டில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் பல்லவி பாட சம்பாதிச்சுட்டாங்க அப்படின்னோடனே, ஓகே சார்னு கேஷுவலாக சொன்னோன்னே, எனக்கு புரியுதுங்க, நான் எது சொன்னாலும் நீங்கள் வந்து கேஷுவலாகவே பேசுகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை சார் மேபி என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆஹா உங்களுக்கு ரியாக்ஷன் வந்து உங்களோட எனக்கு அதிகமாக தெரியும், இது வந்து நீங்கள் வந்து எப்போதும் பல்லவின்னு டாபிக் எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, ஃபேஸில் ரியாக்ஷன் ஆகுது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஏன் அவங்கள பிடிக்கலையா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஆனால் கார்த்திக் வந்து நல்லா டவுட் வர்ற மாதிரி தான் ஃபேஸ் ரியாக்ஷன் க்ளோஸ்அப்லாம் காமிச்சிருந்தாங்க. இப்போன்னு பார்த்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும் சார், நீங்கள் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வந்து நான் எவ்வளோ வேணாலும் விட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் விட்டு கொடுப்பீங்களா? அப்படி இல்லை சார், ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி போகட்டும்ன்ட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு வராங்க. மேஜிக் வேர்ல்ட்ஸ்லேருந்து வந்தோடனே, சாரி சார் உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரெசார்ட்டில் இருக்கும்போதே வந்து சைன் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கொடுங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி முடிச்சிடுறேன், பல்லவிலாம் வந்து உங்கள் கம்பெனிக்கு மட்டும் தான் பாடுவாங்கன்னு எங்கள் எம்டிஏ வந்து முடிவு பண்ணிட்டாங்க, அதனால் அவர் கொடுத்த டைமை வந்து மிஸ் பண்ணிட்டார், அதனால் உங்களுக்கே கண்டினியூ பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சந்தோஷமா தீபா அப்படின்னோடனே, ரொம்ப சந்தோஷம் சார், நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ட்டு சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து சிதம்பரம் ஃபோன் பண்ணுறாப்புல. சிதம்பரம் ஃபோன் பண்ணி, என்ன தீபா மேஜிக் பேர்ல்ஸ்லேருந்து நீங்கள் இருக்கிற ரெசார்ட்டுக்கே வந்து சைன் வாங்குறாங்கன்னொன்னா பெரிய கம்பெனின்னொன்னா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கீங்களா? அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்காது, நாளைக்கே நீ வந்து என் கம்பெனிக்கு பாடக்கூடிய சூழ்நிலை வரப்போகுது, அதை நான் உருவாக்க போகிறேன், எல்லாத்துக்கும் தயாராக இரு அப்படின்னா, அதெல்லாம் பாடவே மாட்டேன், எந்த ஜென்மத்திலும் நடக்காது. அப்படியா, நாளைக்கு நீ ரெசார்ட்டில் இருக்கும்போதே எனக்கா ஏன் நீ கம்பெனிக்காக நீ பாடுவ, உன்னை நான் பாட வைக்க போகிறேன் அப்படின்னு சிதம்பரம் வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இந்த சின்ன பிள்ளைத்தனமாலாம் என்கிட்ட பேச வைக்காத, ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு, பாவம் பச்சை மண் நம்மளை பற்றி எதுவும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.